ஏதோ படிச்சு
சரி.
சரி.
ஆ
கடைசியில சொல்லி கொடுத்தவங்க இப்ப வீட்டுல இருக்காங்க.
ஆமா, இருக்கட்டு.
இவங்க சும்மா படத்தை காமிச்சு ஆய் ஊய் அவங்க பைசா ஆகிட்டு போயிருவாங்க.
சரி.
சொல்லி கொடுத்தவங்க நல்ல ப படிச்சவங்க நிலைமை என்னாச்சு?
என்னம்மா ஆச்சு?
கலைகள் வளரணும், வளர வேண்டாங்கிறல, தானா வளரும்.
சரி. ஆமா.
நம்ம சொல்லி கொடுத்து தான் வளர வளரணுங்கிறது இல்லை.
சரி.
வருஷத்துக்கு ரெண்டு கலைகள் வளர்ந்தாலே போதும்.
ஏம்மா படிக்கிற வயசுல படிக்கணும்.
படிக்கணும்.
ஆமா.
வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு க செட்டு நடத்தினாலே போதும்.
சரி.
ரெண்டு கலைகள் மட்டும் வளர்ந்தாலே போதும்.
ஆமா.
அது ஓ ரெண்டாயிரம் கலை ஆகிரும்.
ஏம்மா கலை நல்லா பெருத்து வளரட்டும், எங்களுக்கு வேலை கிடச்சிக்கிடும்.
ஆ ஆ ஆமா படி ஆமா உங்களுக்கு ஆமா எம்எஸ்சி பிஎட் முடிச்சவங்களுக்கு உங்களுக்கு ஆசிரியர் வேலை கிடைச்சிக்கிடும்.
ஏன்னா யாரும் படிக்க மாட்டாங்க, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு ஈஸியாக எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிக்கிடும்.
அஞ்சாவது வகுப்பு ஆறாவது வகுப்பு வில்லு படிக்காங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
படிப்பு போச்சு.
படிப்பு போச்சு, பாழா போச்சு.
ஆமா.
அவங்களுக்கு சேஃப்டி என்ன?
சரி.
கலைன்னா என்ன? நாற்பது வருஷம் மூணாவது நாலாவது தலைமுறையா வில்லு பாடுறோம்.
சரி.
நம்மளே ஒரு ஊர்ல வில்லு பாடும் போது அந்த ஊர் ஆட்கள் நம்மளை என்ன சொல்லியிருந்தாங்களோ, அந்த குறை கதை குறை இது குறைன்னு சொல்லிடுவாங்களோ, நம்ம அப்படி படிக்கலையே, நம்ம ஏட்டு பாடமெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளே தன்னை பயந்து படிக்கும்.
ஆமா. சரி. சிறப்பு. ஆமா.
அவங்களுக்கு என்ன வயதான ஆளு வய வயதுக்கு போறோம்.
ஏ கதை கதை படிச்சா பயப்படணும், அது கதையே இல்லையே, எதுக்கு பயப்படணும்?
ஆ பயப்படணும்.
சரி.
ஆய கலைகள் அறுபத்தி நான்கை கற்றுணர்ந்து வருகிறான் வல்லரக்கன்.
சரி.
இப்படி படித்து வரக்கூடிய காலத்தில் வல்லரக்கனுக்கோ வயது பத்து.
காலத்தில் ஆமா பத்து வயதாச்சு.
தாயாகப்பட்ட பிரமகன்னியை பார்த்து கேட்டான் கேள்வி.
கேட்டாம் பாரு ஒரு கேள்வி.
என்னை வேற என்ன கேட்டான்?
போட்டாம் பாரு போடு.
சரி.
ஆ
என்னை பெற்றவளே என் தாயே பிரம்மகன்னி, நம்முடைய உலகம் ஏனம்மா ஒரு இருட்டாக இருக்கிறதே, என்னம்மா காரணம்னு கேட்டான்.
சொல் மகனே சொல்லு.
சரி.
மகனே வல்லரக்கா, இதுதான் ஆதி பாதாள உலகம் அப்பா.
என்னம்மா? ஆமையா.
அம்மா, இந்த உலகத்தில் ஆண்டவன் உன்னையும் என்னையும் தான் படைத்தானா?
சரி.
வேற ஆட்கள் யாருமே இல்லையே.
வேற ஆட்களே இல்லையம்மா.
வந்தாங்க, கும்பம் ஏத்துற வரை இருந்தாங்க,
ஆ
சரி.
சரி.
ஏத்தி முடிக்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
இப்போ அங்கே ஊர்ல இருந்து கேட்டுக்கிட்டே
வேலை முடிஞ்சது வீட்டுக்கு போயிட்டாங்க.
என் என்னமா ரெண்டு நாளைக்கு வில்லுக்காரது பொறுப்பு தான் கோயில்ல, வில்லுக்காரர் தான் இருக்கணும்.
இருக்காங்க. ஆ சரி.
ஆமா இருக்கட்டும்.
ஆ என்னம்மா?
அதாவது நமக்கு முன்னோர்கள் மூதாதைமார்கள் எல்லோரும் இருந்தார்கள் மகனே வல்லரக்கா.
ஆமா, பெரியப்பா சித்தப்பா அண்ணே அண்ணி கொழுந்தியா கொழுந்தே எல்லோரும் இருந்தார்கள்.
சரி.
ஓ அண்ணி
ஆ
ஆமா அண்ணே.
அண்ணி வெண்ணி மாமா மச்சான் அண்ணே மச்சான் ஆயிட்டான்.
சரி. மாமா. சரி.
ஆ
மாமா அப்பாவாயிட்டாரு.
அப்போ அன்னைக்கு கார்ல சாத்தி வச்சு போனது அதானோ?
திரும்பாம சாத்தி வச்சு போனதான்.
அதான் பார்த்தேன். திருப்பி ஒண்ணு போது வேகமா எங்களை கண்டு பயந்து போச்சு.
ஏமா கழுத்து மட்டும் கிழக்க திரும்பிச்சுன்னு வைங்க, அப்ப
ஆ
அற்றே அற.
இல்ல கழுத்து கிழக்க பார்த்தாலே இருந்துரும் பிறகு.
அதாவது
ஏன்னா வீடியோக்காரண்ணே
சரி.
ஆ
இதை நீங்க போடுவீங்க என்ன?
ஆ
அதெல்லாம் கண்டிப்பா கரெக்டா போட்டுருவாரு, அவருக்கு தெரியும்.
சரி.
இதை கரெக்டா கட் பண்ணி எடுத்து வெளியே போட்டுருங்கண்ணே.
போட்டுருக்காரு. அதாவது எல்லோரும் இருக்கக்கூடிய அழகில் எம்
வேலையில்
காலத்தில்
பெருமாளாகிய நாராயணமூர்த்தி தன்னுடைய கையிலே வைத்திருந்த சக்கராயுதத்தை கொண்டு எய்து நம்முடைய அசுரகுலத்தை எல்லாம் வேரோடு அறுத்தெறிந்து விட்டார் மகனே வல்லரக்கா.
பண்டாரமூர்த்தி. சரி. ஆமா.
சரி.
என் தந்தையை கொன்றவன் யாரம்மா?
ஆ
அந்த நாராயணமூர்த்தி மகனே.
அந்த பண்டாரமூர்த்தி அப்பா.
சரி.
என் தந்தையை கொன்ற அந்த நாராயணமூர்த்தியை
ஆ
நான் பழிக்கு பழி வாங்காவிட்டால்
என் பேர் இந்த வல்லரக்கன் அல்லவோ, வல்லரக்கன் அல்லவோ என்று மார்பு தட்டி சபர்த வைத்தான் வல்லரக்கே
சரி. ஓ ஆ
என்று சொடக்கு போட்டு சபதம் வைத்தான் வல்லரக்கன்.
அப்ப பிரமகனி சொல்றா, மகனே வல்லரக்கா, நீங்க வச்சு மார்புல அடிக்காத மகனே,
என்னம்மா? அதற்கான இடம் இதல்ல மகனே, வேற எங்கம்மா இருக்கிறது?
நம்முடைய நாடு இது கிடையாதப்பா, இதற்கு வடக்கே இருக்கிறது என்று சொல்ல அவன் தன்னோடைய நாட்டுக்கு தான் அல்ல தன்னோட
ஆமம்மா,
நாட்டுக்கே
ஏ தானே வாரா வல்லரக்க தானே வாரா
வல்லரக்கே வல்லரக்கே
ஏ
தன்னுடைய நாட்டுக்கு தான், தன்னுடைய
தன்னுடைய நாட்டுக்கு
தானே வாரா வல்லர, தானே வாராவ.
வாரா வல்லரக்கே.
ஏ அங்கே நாவலன்ற தீவதிலையே தாயோ நல்ல மகனோ மகே அவர்கள் இரு பேரோ மாற போதே
போதே சரி.
வல்லரக்கனுடைய சொந்த
சொந்த நாடுதான் நாவல் என்ற தீவு.
ஆ
நாவல் என்ற தீவிலே வந்த வல்லரக்கன் மகிட முடி தரித்தான்.
சரி, சௌரி
சரி.
என்ன செய்தான்?
முடி தரித்தான்.
என்ன முடி?
சௌரி முடி.
அது நீங்க சொல்றது விக்கு,
ஆமா, நம்ம சாயண்டுக்காரமா பேக்கில் வச்சிருக்காவ விக்கு.
அது விக்கு.
பேக்கே தூக்கிட்டு போயிட்டாங்களே, யாரும் பேக்கே காங்கலையே, பேக்கே காங்கல.
ஆலங்குளத்தால் மாதிரி பியாக்கே போயிட்டோம். அதாவது அங்கே வல்ல நான் சொல்லக்கூடிய முடி மகிட முடியம்மா,
ஆ
சரி,
சரி.
தங்க கிரீடம்.
ஓ, தங்க கிரீடம்.
ஆமா,
ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கு ஒரு ராஜாவாக
சரி.
ஆ
ஆட்சி பீடத்திலே அமர்ந்தான் வல்லரக்கன்.
ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கும் அவர் தான் பெரிய கிங்கு.
கிங்கு.
சரி,
சரி.
அவன் ஆட்சியிலே அமர்ந்த போது தாயாகப்பட்ட பிரமகன்னி நினைத்த, நம்முடைய பாலகன் வல்லரக்கனுக்கோ வயது கடந்தோடி கொண்டிருக்கிறது.
அமர்ந்த போது என்னம்மா நினைக்கிறாள்? ஆமா, தலைக்கு மேலே வளர்ந்து விட்டான் அல்லவா?
வயசு அண்ணா இருபது இருபத்தஞ்சு வயசு ஆகுது.
சரி, இளம் வயசாச்சு.
அவன் அரும்பு மீச குறும்பு பார்வை.
ஆமா, அவன்
ஆ
இனிமே காலா காலத்துல
அவன் குறு குருன்னு பார்க்கறத பார்த்தா நம்மள ஊர்ல கட்டி வச்சு அடிச்சிருவாங்க போல இருக்கு.
இனி காலா காலத்துல வல்லரக்க கழுத்துல ஒரு கட்டையை போட்டுற வேண்டியதான்.
ஏமா, கழுத்துல போடணுமா இல்ல காலில் போடணுமா?
கழுத்துல போட்டதை காலில் தட்டும்.
நல்லா பெரிய கட்டையை கொண்டு தலையில போடுங்க.
என்ன என்னையா
அது துள்ளிக்கு.
நல்லா பெரிய கட்டையை கொண்டு தலையில போடுங்க.
அது அங்க பெரிய கட்டையே கிடக்கும்.
சரி, அது கட்டலமா அது ஆட்டு உரலு, இன்னொன்னு அம்மி குழவி, இன்னொன்னு.
வரும்போது பார்த்தோம். ஓ, ஆட்டு வரலு எங்கள் பக்கம்.